அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அண்மை காலமாக ஒரு சர்ச்சை எழுந்து வந்திருந்தது. இலங்கையினுடைய கடற்பகுதிகளில் உளவு இயந்திரத்தை பாவித்து கரவலை தொழில் சட்டவிரோதமாக செய்து வருகிறார்கள். இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும். கரவலை என்பது மனித வலுவை கொண்டுதான் கடந்த காலங்களில் அந்த தொழில் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஆனால் திடீரென்று இவர்கள் உளவு இயந்திரம் மூலம் கரவலை செய்வதற்கான அனுமதியை வழங்கியதால் கடற்தாவரங்கள், மீனினம் அழிவதாக அண்மை காலமாக பல வருடங்களாக குற்றச்சாட்டு மேற்கொள்ளப்பட்டது. ஆனாலும் கடல் நிறுவனமான நாரா நிறுவனம் கடந்த கால அரசாங்கங்களினுடைய காலப்பகுதியில் இந்த கடலை ஆய்வு செய்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் உளவியந்திரம் பாவித்து மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் கடலிற்கோ அல்லது கடல் வளத்திற்கோ கடல் தாவரங்களுக்கோ அழிவில்லை என்று ஒரு அனுமதியை கொடுத்திருந்தது. அதன் அடிப்படையில் நாடு முழுவதும் இருக்கின்ற கரவலை தொழிலாளர்கள், கரவலை முதலாளிகள் பல லட்சம் பெறுமதியான உளவு இயந்திரத்தை கொள்வனவு செய்து அவர்கள் மீன்பிடி தொழில், அதாவது கரவிலை தொழிலை மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் சிறு தொழிலாளர்கள் இவர்களுடைய செயற்பாட்டால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆகவே இவர்கள் பாதிக்கப்படுகின்ற போதெல்லாம் அடிக்கடி குரல் கொடுத்து வந்தார்கள். உடனடியாக இந்த உளவு இயந்திரத்தை தடை செய்ய வேண்டும், அதாவது உளவு இயந்திரம் பாவித்து கரவிலை தொழில் செய்வதை நாடு முழுவதும் தடை செய்ய வேண்டும் என்று கடந்த கால அரசாங்கங்களுக்கு பல்வேறு அழுத்தங்களையும் கோரிக்கைகளையும் இந்த மீனவர்கள் முன்வைத்த போதெல்லாம் அது செவிசாய்க்கப்படவில்லை. ஆனால் தற்போது அந்த மீனவர்களுடைய கோரிக்கை நிறைவு பெற்றிருக்கிறது. அதாவது இலங்கையில் நாடு முழுவதும் இந்த உளவு இயந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்வதற்கு தடை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தென்னிலங்கையாக இருந்தாலும் சரி, ஏனைய பகுதியாக பிரதேசங்களாக இருந்தாலும் சரி அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் வடமராட்சி கிழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் தற்போதும் இந்த தடையை மீறி உளவு இயந்திரம் கொண்டு கரவிலை தொழில் செய்து வருவதாக கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்திற்கு முறைப்பாடு சென்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் யாழ்ப்பாண நீரியல் வள திணைக்கள அதிகாரியை நேரடியாக தொடர்பு கொண்டு வினவிய போது 2 நாட்களுக்கு முன்பே வடமராட்சி கிழக்கு கரவலை தொழில் முதலாளிகளுக்கு தனிப்பட்ட முறையில் அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்ததாகவும், என்னவென்று சொன்னால் நாடு முழுவதும் உளவியந்திரம் பாவித்து கரவிலை தொழில் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் உளவியந்திரம் பாவித்து கரவிலை தொழிலை மேற்கொள்ள வேண்டாம், அவ்வாறு மீறி மேற்கொண்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்ததாகவும் யாழ்ப்பாண நீரியல் வள திணைக்கள அதிகாரி தெரிவித்திருந்தார். மீறி இந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றாமல் சட்டவிரோதமாக இந்த மீன்பிடி முறையை மேற்கொள்பவர்கள் மீது கடற்படையூடாக நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். ஆனால் உண்மையில் ஒரு பிரதேசத்திற்கு அண்மை காலமாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, கிழக்கில் மட்டும் உளவியந்திரம் தடை, இல்லை என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மட்டும் உளவியந்திரம் தடை, ஏனைய இடங்களில் உளவியந்திரம் பாவித்து மீன்பிடி தொழிலை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது இந்த அரசாங்கம் ஒரு திடமான முடிவை எடுத்திருக்கிறது. நாடு முழுவதும் ஒரு சட்டம் இலங்கையில் இயற்றப்படுமாக இருந்தால் அது அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த சட்டத்தை நாங்களும் வரவேற்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தென்னிலங்கையில் உளவு இயந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்வதற்கு அனுமதி கொடுத்து இங்கே அதாவது வடகிழக்கில் கொடுக்காமல் அதை தடுத்திருந்தால் உண்மையில் இந்த அரசாங்கத்தின் மீதும் இந்த சட்டத்தின் மீதும் பிழை சொல்லலாம். ஆனால் இப்போது இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் கொண்டு வரப்பட்ட சட்டம் என்னவென்று சொன்னால் எல்லோருக்கும் பொதுவானது, நாடு முழுவதும் உளவு இயந்திரம் பாவித்து மீன்பிடி தொழில் மேற்கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக காணப்படுகிறது. ஆனால் கரவலை தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையில் இந்த தடையால் அவர்கள் வெகுவாக பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு கரவலையை நம்பி அதிகளவான குடும்பங்கள் இருப்பார்கள். ஆகவே நாடு முழுவதும் குறிப்பாக வடகிழக்கு பகுதிகளில் அதிகளவான கரவலை தொழிலாளர்கள், கரவலை முதலாளிகள் இருக்கிறார்கள். அவர்களை நம்பி பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கின்றது. ஆகவே இந்த உளவு இயந்திரத்தை தடை செய்கின்ற போது அவர்களுடைய குடும்பங்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பதில் மாற்றமில்லை. இனிய காலத்தில் மனித வலுவை கொண்டுதான் இந்த மீன்பிடி முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது, கரவலை தொழில் செய்யப்பட்டிருந்தது, அது உண்மை. அந்த காலப்பகுதிகளில் அதிகளவான வடகிழக்கு கடற்பரப்புகளில் அதிகளவான மீன்களுடைய செல்வாக்குகள் இருந்தன, அதிகளவான வருமானமும் மீனவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் கடந்த காலத்தை ஒப்பிடுகின்ற போது தற்போதைய காலத்தில் மனித வலுவை கொண்டு கரவலை தொழில் செய்வது என்பது முடியாத காரணம். மனித வலுவை கொண்டு கரவலை தொழில் செய்வது முடியாத ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் ஆட்கள் பற்றாக்குறை போன்ற விடயங்கள் காணப்படுகிறது. ஆகவே இந்த கரவலை தொழிலை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பாரம்பரிய தொழிலை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உளவு இயந்திரம் பாவித்து மிக இலகுவாக இந்த தொழிலை மேற்கொள்ளலாம். உளவு இயந்திரம் இல்லை என்று சொன்னால் ஒரு கரவலை தொழில் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 30-40 பேருக்கு மேல் தேவை. தற்போது ஆள் பற்றாக்குறை காரணமாக இந்த உளவு இயந்திரம் நடைமுறை இங்கே கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த நடைமுறையை அவர்கள் கரவலை தொழிலாளர்கள் முதலாளிகள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இவர்கள் கடந்த காலங்களில் சட்டவிரோதமான முறையில் இவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டிருப்பது அறிக்கைகளூடாகவும் செய்திகளூடாகவும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட 1 கிலோமீட்டர் எல்லைக்குள் தான் இவர்கள் தொழில் செய்ய முடியுமாக இருந்த போதும் இவர்கள் அதனையும் மீறி பல கிலோமீட்டர் சென்று அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட காரணத்தினால்தான் பல குற்றச்சாட்டுகள் சிறு மீனவர்களால் எழுப்பப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த அரசாங்கத்தில் இதற்கு ஒரு முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஆரம்ப காலத்தில் மனித வலு கொண்டுதான் இந்த கரவலை தொழில் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது உளவியந்திரம் கொண்டு மேற்கொள்ளப்படுகிறது. ஆனாலும் உளவியந்திரம் கொண்டு இந்த தொழில் மேற்கொள்வதால் கடலுக்கு பாதிப்பு இருக்கிறது. நாடு முழுவதும் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே எல்லோருக்கும் பொதுவானது, இது வரவேற்கத்தக்க கூடியது. கடந்த காலத்தில் மனித வலுவை கொண்டு தொழில் செய்த காலத்தில் அதிகளவான மீன்களுடைய வரத்து வடகிழக்கு கடற்பகுதிகளில் காணப்பட்டது, அதிகளவான வருமானம் கிடைக்கப்பெற்றது. தற்போது அது இல்லை. இந்த உளவு இயந்திரத்தை நிறுத்தினால் கடந்த காலத்தில் மீன்களுடைய வரத்து கடலில் அதிகளவாக எப்படி காணப்பட்டதோ அது போன்ற ஒரு நிலைமை மீண்டும் வரும். அனைவரும் ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு கடற்பிரதேசமாக எங்களுடைய கடற்பிரதேசம் மாறும் என்பதில் மாற்றமில்லை. ஆனாலும் பல லட்சம் ரூபாய் செலவில் லீசிங் அடிப்படையில் இந்த கரவலை முதலாளிகள் உழவு இயந்திரத்தை கொள்வனவு செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களும் இந்த சட்டத்தின் மூலம் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மாற்றீடான ஒரு திட்டத்தை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும். ஒரு குறுகிய கால பகுதிக்குள் என்றாலும் ஒரு குறுகிய எல்லைக்குள் சில சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி அவர்கள் லீசிங் அடிப்படையில் அந்த உழவு இயந்திரத்தை கொள்வனவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் கடன் கட்ட வேண்டிய தேவை கூட இருக்கலாம். ஆகவே ஒரு 2 மாதமோ அல்லது 5 மாதமோ அல்லது 1 வருடங்களோ ஒரு குறுகிய எல்லைக்குள் பல சட்டங்களை நடைமுறைப்படுத்தி அரசாங்கம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கலாம் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதன் பின்பு படிப்படியாக இந்த சட்டத்தை அமல்படுத்தலாம். ஏனென்று சொன்னால் கரவலை தொழிலாளியை, ஏனென்று சொன்னால் கரவலையை நம்பியும் வடகிழக்கில் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்கின்றன. அந்த தொழில் தடைப்படுகின்ற போது அந்த குடும்பங்களுடைய வருமானம் வாழ்க்கை பாதிப்படையும் என்பதில் மாற்றமில்லை. ஆனாலும் எல்லாவற்றையும் கடந்து ஒரு நாட்டில் அனைத்து மக்களுக்கும் பொதுவாக ஒரு சட்டம் ஒன்று இயற்றப்படுகின்ற போது நாங்களும் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். கரவலை தொழில் மட்டுமன்றி உளவியந்திரம் பாவித்து சட்டவிரோதமாக கரவலை தொழில் செய்வது மட்டுமின்றி அனைத்து சட்டவிரோத தொழில்களையும் இந்த அரசாங்கம் இந்த வருடத்திற்குள் கட்டுக்குள் கொண்டு வரும் என்றுதான் அனைவராலும் நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதனை மீறி ஒரு அரசாங்கம் ஒரு நாட்டினுடைய சட்டத்தையும் மீறி அந்த தொழிலை மேற்கொள்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த சட்டத்தை இந்த அரசாங்கம் எப்படி கையாளப் போகிறது, எப்படி நடைமுறைப்படுத்தப் போகிறது என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம்.